ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. சர்வே பவந்து சுகினக, சர்வே சந்து நிராமயா, சர்வே பத்ராணி பஷ்யந்து மா கஷ்சித் துக்க பவேத். அனைவரும் இன்பம் பெற்று வாழ்க, அனைவரும் நோயற்று வாழ்க, அனைவருக்கும் மங்களமே உண்டாகட்டும், ஒருவரும் சிறிது கூட துன்பப்படக்கூடாது. ஓம் ஸ்ரீ ஹரே நமக. எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு 84வது தசகம் பாராயணம். இந்த தசகத்துல பட்டத்திரிகள் மறுபடியும் அந்த குருவாயூர்ல guruvayoorappan முன்னாடி பட்டத்திரிகள் மண்டபத்துல உட்கார்ந்து குருவாயூரப்பனை பார்த்து பேச ஆரம்பிக்கிறாரு. குருவாயூரப்பா, ஒரு சமயம் சூரிய கிரகண புண்ணிய காலத்துல கிருத்தவர்மனையும் மன்மத அவதாரமான பிரத்யும்னன் மகன் அனிருத்தனையும் துவாரகையில காவலாக வச்சுட்டு நீங்க யாதவ பெண்களுடன் குருஷேத்திரத்துல உள்ள சமந்த பஞ்சகம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு, அது ரொம்ப புண்ணிய கஷேத்திரம், அந்த இடத்துக்கு போனீங்க. அங்க உலக மக்களோட நலன் கருதி அந்த புண்ணிய தீர்த்தத்துல ஸ்நானம் செஞ்சு அந்த தீர்த்தத்தை மேலும் புனிதமாக்குனீங்க. அந்தணர்களுக்கு நிறைய பொருட்களை தானம் செஞ்சு அங்கு வந்திருந்த கௌரவர்கள் பாண்டவர்கள் முதலிய உற்றார் உறவினர்களோடு நீங்க அளவலாவி மகிழ்ந்தீங்க. அது மட்டும் இல்ல, உங்ககிட்ட ஆழ்ந்த பக்தி கொண்ட திரௌபதி உங்களோட மனைவிமார்களுடன் அளவலாவி நீங்க அவங்கள எப்படி கவர்ந்து வந்து மணந்தீங்க அப்படிங்கிற வரலாற்றை அவங்க வாயிலே கேட்டு சுபத்ரை முதலிய பெண்களுடன் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தாங்க. பகவானே, உங்களோட அன்புக்கு பாத்திரமான நந்தன் முதலிய கோபர்களை கண்டு ரொம்ப ஆவலோடு அவங்க பக்கத்துல போய் அவங்கள கொண்டாடி மகிழ்ந்தீங்க. பின்பு வெகு நாட்களாக பிரிந்திருந்ததுனால வருந்தி இளைத்திருந்த கோபியர்களை ரொம்ப காதலோடு அணுகி அவங்கள மகிழ்வுற செஞ்சீங்க. இப்போ உங்களை பார்த்த மகிழ்ச்சியில அன்பு பொங்கிய உள்ளம் படைத்த கோபியர்கள் உங்களை வந்து ஆற தழுவிக்கிட்டாங்க. இதை பார்த்த ராதை தன்னை பகவான் ஒதுக்கி விட்டாரோ அப்படின்னு வருந்தி நிற்க, அதை பார்த்த நீங்க அடிக்கடி பகைவர்களோட உண்டாகிய போர்களால் தான் உங்களை வந்து பார்க்க முடியாம இத்தனை காலம் தாமதம் ஆயிடுச்சு, வருந்தாதீங்கன்னு சொல்லி அந்த ராதையும் உங்க மார்போட அணைச்சுக்கிட்டீங்க. பின்னாடி அந்த கோபியர்களை தனிமையில கூடி பிரிவாற்றாமையினால தோன்றிய துன்பம் தீருமாறு அவங்கள அமைதியடை செய்து, நானு ஆனந்தமே வடிவெடுத்தவன், சித் எனப்படும் அறிவு வடிவினன், அனைவருக்குள்ளும் விளங்கும் ஆத்மஸ்வரூபமானவன், அதனால என்னைய உண்மையான அறிவோடு நான் உங்களுக்கு தோன்ற வேண்டும்னு சொல்லி அந்த உண்மைய அவங்களுக்கு உணர்த்துனீங்க. முன்னாடி உத்தவருடைய உபதேசத்தினால கோபியர்களோட விரகதாபம் ஏதோ ஒரு வகையில கொஞ்சம் ஆனந்தம் கலந்ததாக ஆயிற்று. ஆனா இப்போ நீங்க செஞ்ச உபதேசத்தினால தங்களை பற்றிய அவர்களது நினைவு ஆனந்தம் நிறைந்ததாகவே இருந்தது.
உங்களோட தகப்பனார் அங்க கூடியிருந்த முனிவர்கள் எல்லார்கிட்டையும் தன்னோட பாவங்கள் நீங்குவதற்காக என்ன செய்யணும் அப்படின்னு கேட்க, அதுக்கு ஏதாவது சுப கர்மாக்களை உபதேசிக்கும்படி அவர் வேண்டி நிற்க, அந்த முனிவர்கள் எல்லாரும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவே நீ பிள்ளையாக பெற்றது போதுமே, வேறு சுபகர்மாக்கள் எதற்கு அப்படின்னு சொல்லி சிரிச்சாங்களாம். இருப்பினும் ஒரு யாகம் செஞ்சு வச்சாங்க. உற்றார் உறவினர்களுடன் பெரும் மகிழ்ச்சியோடு அந்த யாகம் நடந்தேறுகையில் கோபர்கள் அனைவரையும் யாதவர்கள் ரொம்ப நல்ல முறையில உபசரிச்சாங்க. கோபர்கள் 3 மாத காலம் அவர்களோடு தங்கியிருந்து முன்பு போலவே தங்களோடு உயரிய இன்பத்தை நுகர்ந்தாங்க. இந்த மாதிரி யாகமெல்லாம் முடிஞ்சு அவர்கள் திரும்பி புறப்படுகையில நீங்க ராதையிடம் சென்று அவளை நெஞ்சார தழுவி கொண்டீங்க. அதனால அவளது விரகதாபம் நீங்கியது கண்டு மகிழ்ந்து நிறைந்த உள்ளத்துடன் அவங்க எல்லாருமே துவாரகைக்கு திரும்பி போனாங்க. இப்படி மகிழ்ச்சியோட திரும்பி போக வச்ச குருவாயூரப்பா, நீங்க என்ன நோய் கூட்டங்கள்ல இருந்து காத்தருளுங்கன்னு சொல்லி இந்த சிறிய தசகத்தை முடிக்கிறாரு பட்டத்ரிகள். ஸ்ரீ குருவாயூரப்பா சரணம். நாராயண அகில குரு பகவன் நமஸ்தே. கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. வசுதேவசுதம் தேவம் கம்சச்சானூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். காயேன வாச்சா மனசேந்திரியைவ புத்தியாத்மனாவா பிரகிருத்தே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. ஓம் சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.